ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து முரளிக்கிட்ட வந்து உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். ஆ சொல்லு அப்படின்ட்டு இவர் ரொம்ப அசடு வழியே நிற்கிற டைமில் வந்து அஞ்சலி அக்காக்கா அஞ்சலி அக்காவோட பாப்பாக்கும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுங்க, நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன்னும் போது, அது ஏன் என்கிட்ட நீ வந்து சொல்கிறன்னும் போது, இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு எச்சரிக்கை விட்டுட்டு போகிறேன் புரியுதான்னும் போது, என்ன அபி அவளோட ஒய்ஃப் புருஷன் நான் என்கிட்டயே என்ன நீ பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி இருந்த? இல்லை இல்லை நீங்கள் ரொம்ப நல்லவர் இல்லை, அதால் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் ஆன்ட்டு நம்ம அபி வந்து ரொம்ப கோவமாக போகிற டைமில் முரளி வந்து சொல்லுவார், ஓஹோ மேடம் வந்து என்கிட்ட ரொம்ப சமாதானமாக பழகுந்து வந்து நான் என்னென்ன பண்ணுறேன்ன்றதுக்கோசரம் என்னை வேவு பார்க்கறதுக்கு தான் அபி வந்து இவ்வளவும் பண்ணியிருக்கிறாளா? நீ யாரை எதுக்குறன்ட்டு தெரியுதா அபி, முரளியை எதிர்க்கிற, எனக்கோசரம் இந்த குடும்பத்தை நீ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறிய, இந்த குடும்பத்துலேருந்தே உன்னை தூக்குறேன் இரு, நீ கதறி கதறி அழுவுறத வந்து நான் பார்க்கணும், ஏன்டா முரளிக்கிட்ட கோவப்பட்டன்ட்டு நீ அழுவணுன்ட்டு முரளி வந்து இங்கே பெரிய திட்டம் போடுறாருங்க. என்ன திட்டம் போட்டு அபியை தூக்க போகிறாருனே தெரில. ரொம்ப வெயிட்.